வணக்கம். உங்ககிட்ட வெறும் ஒரு ரூபா இருந்தால் இந்த ஒரு ரூபாயை வச்சு நம்ம BSNLல என்ன வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். BSNLல பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் வந்து ஃப்ரீடம் ஆஃபர் அப்படின்ட்டு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெய்லி வந்து அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் ப்ளஸ் வந்து 2 GB data free கொடுக்குறாங்க. 100 SMS வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு இந்த பேக்கோட வேலிடிட்டி கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ட்டு நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால், இல்லை எங்கள் சேனலை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு விரும்பினீங்கன்னா தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் இது போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். BSNLல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூபா கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு புதிய சிம் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த சிம்மில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூடவே ஒரு ஆஃபர்ஸ் பிளான் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் ப்ளஸ் வந்து 2 GB per day, அடுத்தது வந்து 100 SMS per day. மொத்தமாக இந்த பேக்கோடைய வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 30 நாளுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ரூபா கொடுத்து சிம்மு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே அந்த சிம்மு ப்ளஸ் recharge எல்லாமே அந்த ஒரு ரூபாய்க்கே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. தனியாக நம்ம சிம்முக்கு தனியாகவோ recharge க்கு தனியாகவோ அடிஷ்னலாக எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல. இந்த ஆஃபர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா BSNL freedom offer அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரூபா கொடுத்து ஒரு புது சிம்மு வாங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ளே இந்த சிம்மு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரை பயன்படுத்திக்க முடியும். இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் தான். அதனால் அதுக்கு முன்னவே நீங்கள் போயிட்டு இந்த புது சிம் வந்து ஒரு ரூபா கொடுத்து வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மேலும் இதுபோல் பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.